நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு மார்க்கெட்டில் எங்கே வேணா பாருங்க, இது வந்து ஒரு லோயஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். 8 ஏர்பேக் வசதியோட இருக்கு. ஒரு டீசல் வேரியண்ட்ல ஒரு டீசெண்டான வண்டி. பட்ஜெட் தாங்க ஹைலைட். வெறும் ஒரு டைம்ல ரெண்டு டைம்ல எப்போ நம்ம வீடியோ போட்டாலும் கண்டிப்பாக எக்ஸ்யூவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் வந்து எப்பவுமே டிமாண்ட் வந்து இருக்கு. அதே மாதிரி நிறைய உடனே நம்ம போட்டோடனே சேல் ஆகிரும். ஸோ இன்னைக்கு லைனப்ல அதுவும் சில்வர் கலர்ல வண்டி அவைலபிளாக வந்து வந்திருக்கு. அதுவும் XUV500ல W8 top model, 8 ஏர் பேக்கோட இந்த வண்டி வந்து வந்திருக்குங்க. அதுவும் மைலேஜ் கிங்னு சொல்லலாம், பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். ஸோ இதனால தான் நிறைய பேருக்கு XUV500 நம்ம வீடியோவில் அப்டேட் பண்ணியுமே உடனே வந்து சேல் ஆயிரும். ஸோ அன்னைக்கு லைனப்ல நம்ம பார்க்குற எடுத்துட்டு வந்திருக்க இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி வழியில நம்ம பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல அந்த வண்டியை நீங்கள் வந்து பார்க்கணும். இன்னைக்கு மார்க்கெட்டில் எங்கே வேணா பாருங்க, இது வந்து ஒரு லோயஸ்ட் ப்ரைஸாக இருக்கும், கம்மி ப்ரைஸாக இருக்கும். இந்த வண்டியோட அப்டேட் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வண்டியோட ஃப்ரண்ட் பேஸ்ல இருந்து ஆரம்பிச்சலாம். வண்டியினுடைய மாடல் 2012 மாடல். லைட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஜெக்டர் லைட்டு, அதே மாதிரி டிஆர்எல் எல்லாமே ஒயிட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்பருமே ஹைலைட்டான நம்பர். கலர் எஸ்பெஷலி சில்வர் கலருங்கனால இந்த லுக் வந்து நல்லா இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. டயர் பாயிண்ட்லாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் பாருங்க நல்லாவே வந்துருக்கும். எப்படி பார்த்தாலுமே ஒரு 70 to 80% மேலேயே இருக்கும். மிரர்ல எல்லாமே ஆட்டோமேட்டிக் சைடு ஃபோல்ட் மிரர் எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். மிரர்ல இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். அண்ட் டோர் ஸ்டெப் எல்லாமே ஜம்முன்னு கொடுத்து வச்சிருக்காங்க. அதுலேயும் இந்த சில்வருக்கும் இந்த சில்வர் குரோம் செட்டுக்குமே நல்லா இருக்கு. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது, ரிவர்ஸ் கேமரா வந்துருது. பேக்ல இருந்து உள்ள அப்படியே காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. எக்ஸிவினாலே கத்துதாங்க. வண்டி எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கா. அதுலேயும் இந்த வண்டி எல்லா வண்டியில சொல்ற மாதிரி தாங்க. சீட்டை மட்டும் ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சீட்டே ஃபோல்ட் பண்ணியாச்சுன்னா வேற லெவல் ஃபேமிலியோட வைப் பண்ணலாம். இப்போ பாருங்க, சைடில் ஏசி. ஸோ இங்கேயே ஏசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான யூனிட் எல்லாமே வந்து வந்துடும். வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. நிறைய பேர் XUV இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டீங்க. இன்னைக்கு XUV அதுவும் அப்டேட்ல எடுத்துட்டு வந்தாச்சு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர்லாம் பொறுத்தளவுக்கு AC, power steering, power windows, air bag, cruise control, remote key, 1,21,000 kilometre வந்து ரன் ஆயிருக்குது. உள்ள அப்படி பாருங்களேன் இன்டீரியரை. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் எல்லாமே இருக்கு. Automatic side foldable side mirrors, seat கவர்ஸ்லாம் பாருங்க. 8 ஏர் பேக் வந்து வந்துடும். 8 ஏர் பேக் வசதியோட இருக்கு. ஒரு டீசல் வேரியண்ட்ல ஒரு டீசெண்டான வண்டி XUV. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த ரேட்டை கம்மி பண்ணி அதுக்கெல்லாம். ஒரு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 4 ஓனர் கண்டிஷனில் இருக்கு. 2012 மாடல். அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பில் இருந்து வண்டி அப்படி நிற்கிற உருவமே சூப்பராக இருக்கு. 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியில இன்சூரன்ஸும் கரண்டாக தான் இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் தாங்க ஹைலைட். 4,35,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. கண்டிப்பா நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர ரெடியா இருக்கிறாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல 5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து இந்த வண்டியை வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன கம்மி பண்ணி கொடுத்தாலும் 4.80 அந்த மாதிரி சொல்றாங்க. இவன் சொல்ற ப்ரைஸே 4,35,000 தான். ஸோ ஓனர் அதிகங்கிறனால நீங்க அதுலேயும் நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. XUV இன்னைக்கு வந்து மார்க்கெட் டிமாண்டான வண்டி. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா கம்மியாகவே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி வேணும்னா உங்களுடைய Contact நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருங்க. எடுத்து யூஸ் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா தாராளமாக உடனே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வேணுமா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நன்றி.